ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் ஆறு, சபரி முனிவரின் வீழ்ச்சி என்னும் தலைப்பில் பதங்கள் முப்பத்தி மூன்று முப்பத்தி நான்கு. த்ரஸ்தஸ்யுர் இதீந்திரோ அங்க விததே நாம யஸ்ய வை தஸ்மாத் த்ரசந்தி ஹி உத்விக்னா தஸ்யவோ ராவணாதயः யவனாஸ்வோ அத மாந்தாதா சக்கரவர்த்தி அவனீம் பிரபுः சப்தத்வீபவதிம் ஏக சசாய அச்சுத தேஜசாம். வெட் பை வேர்ட் மீனிங். த்ரசத் தஸ்யு த்ரசத் தஸ்யு அதாவது திருடர்களையும் மோசக்காரர்களையும் அச்சுறுத்துபவர் என்ற, இதி இவ்வாறாக, இந்திர ஸ்வர்கராஜன், அங்க அரசே, விததே கொடுத்தார், நாம பெயரை, யஷ்ய யாரை, வை உண்மையில், உத்விக்னா கவலைக்கு காரணமான, தஷ்யவ திருடர்களும் மோசக்காரர்களும், ராவண ஆதய ராவணனை போன்ற பெரும் இரட்சகர்களின் தலைமையிலான, யவ்வனாஸ்வ யுவனாஸ்வனின் மகன், அத இவ்வாறு, மாந்தாதா மாந்தாதா எனப்பட்ட, சக்கரவர்த்தி உலக சக்கரவர்த்தி, அவனீம் இவ்வுலகில், பிரபு எஜமானர், சப்த தீபவதி ஏழு தீவுகளை கொண்ட, ஏக ஒருவ ஒருவர் மட்டுமே, சசாச ஆண்டார், அச்சுத தேஜசா பரமபுருஷனின் கருணையால் சக்தி மிக்கவராக இருந்ததால். டிரான்ஸ்லேஷன். யுவனாஸ்வனின் மகனான மாந்தாதா துன்பம் விளைவித்த ராவணன் மற்ற திருடர்கள் மோசக்காரர்கள் போன்றவர்களின் அச்சத்திற்கு காரணமாக இருந்தார். பரீட்சித் மகராஜனே, யுவனாஸ்வ புத்திரனைக் கண்டு அவர்கள் அஞ்சியதால் திரிசத்தஸ்யு என்ற பெயரை இந்திரன் அவருக்கு சூட்டினார். பகவானின் கருணையால் யுவனாஸ்வ புத்திரர் பெரும் சக்தியை பெற்றிருந்ததால் அவர் ஏழு தீவுகளை கொண்ட முழு உலகத்திற்கும் இரண்டற்ற ஒரே சக்கரவர்த்தியாக இருந்து சிறப்பாக ஆண்டு வந்தார். பதங்கள் முப்பத்தி ஐந்து முப்பத்தாறு. ஈஜே ச யஜ்ஞம் கிருதுபீர் ஆத்மவித் பூரி தக்ஷிண தக்ஷிணை சர்வதேவமயம் தேவம் சர்வாத்மகம் அதீந்திரியம் திரவ்யம் மந்த்ரோ விதிர்யஜ்ஞோ யஜமானஸ் ததர்விஜ தர்மோ தேச்சஸ்ச காலஸ்ச சர்வம் ஏதத் யத் ஆத்மகம். ஒன் பை வேர்ட் மீனிங். ஈஜே அவர் வழிபட்டார், ச கூட, யக்ஞம் யாகங்களின் இறைவனை, கிருதுபி சிறந்த சமயச் சடங்குகளால், ஆத்மவித் தன்னுணர்வின் மூலமாக பூரண உணர்வுடன் இருந்தார். பூரி தட்சணை பிராமணர்களுக்கு பெரிய நன்கொடைகளை கொடுத்ததன் மூலமாக, சர்வதேவமயம் எல்லா தேவர்களையும் உள்ளடக்கிய, தேவம் பகவான், சர்வ ஆத்மகம் அனைவருக்கும் பரமாத்மாவாக உள்ள, அதீந்திரியம் உன்னதமாக இருக்கின்ற, திரவியம் திரவியங்கள், மந்திர வேத பாராயணம், விதி கட்டுப்பாட்டு விதிகள், யக்ஞ வழிபடும், எஜமான எஜமானர், ததா உடன், ரித்விஜ புரோகிதர்கள், தர்ம சமய கொள்கைகள், தேச தேசம், ச மற்றும், கால காலம், ச கூட, சர்வம் அனைத்தும், ஏதத் இவை அனைத்தும், யத் எது, ஆத்மகம் தன்னுணர்வு பெற சாதகமான. டிரான்ஸ்லேஷன். பரமபுருஷ பகவான் கிருஷ்ணர் யாகத்திற்கு தேவையான திரவியங்கள், வேத மந்திர பாராயணம், கட்டுப்பாட்டு விதிகள், யாகம் செய்பவர், புரோகிதர்கள், யாக பலன், யாக அரங்கம் மற்றும் யாகத்திற்குரிய காலம் போன்றவற்றின் மங்களகரமான அம்சங்களிலிருந்து வேறுபட்டவர் அல்ல. தன்னுணர்வு கொள்கைகளை அறிந்திருந்த மாந்தாதா சக்கரவர்த்தி உன்னத பரமாத்மாவாக உள்ளவரும் அனைத்து தேவர்களையும் தமக்குள் அடக்கிக் கொண்டிருப்பவருமான அந்த பரமபுருஷ பகவானாகிய ஸ்ரீ விஷ்ணுவையே வழிபட்டார். பிராமணர்களுக்கு ஏராளமான தான தர்மங்களை செய்த அவர் பகவானை வழிபடுவதற்காக இத்தகைய யாகங்களை செய்தார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் ஆறு சபரிமுனிவரின் வீழ்ச்சி என்னும் தலைப்பில் பதங்கள் முப்பத்தி மூன்று, முப்பத்தி நான்கு, முப்பத்தி ஐந்து, முப்பத்தாறுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய்.